அன்பார்ந்த Valampuri யூடியூப் சேனல் நண்பர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் ஜெகதீஷ் பேசுகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கிறேன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது அறுபத்தி மூணு நாயன்மார்களில் ஏனாதிநாத நாயனார் அவரை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அறுபத்தி மூன்று நாயன்மார்களுடைய வரலாறு ஒவ்வொரு நாயன்மாரும் நம்ம வாரம் வாரம் பார்த்துட்ருக்கோம். அதில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ஏனாதிநாத நாயனார். இவரை வந்து சுந்தரமூர்த்தி அவர்கள் அழகாக வர்ணிச்சிருக்கிறாரு. ஏனாதிநாத நாய நாயனார் அடியாருக்கும் அடியேன் அப்படின்னு சொல்லி வர்ணிச்சிருக்கிறார். இவருடைய சொந்த ஊர் பார்த்திங்க அப்படின்னா கும்பகோணம் அருகில் உள்ள ஏகினானூர் அப்படின்ற ஊரில் தான் வந்து இவர் வந்து வசித்து வந்திருக்கிறாரு. இவர் வந்து பார்த்திங்கன்னா இவருடைய தொழில் பார்த்திங்க அப்படின்னா அரச குடும்பங்களுக்கு, அதாவது அரசர்களுடைய குடும்பத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா வாழ்வீச்சு வாழ்வீச்சு வந்து கற்றுக் கொடுப்பார். அதாவது ஒரு போர் புரியறதுக்குண்டான தன்மைகள் அத்தனையுமே வந்து இவர் கற்றுக் கொடுக்க எல்லாருடைய அரச குடும்பத்தில் இருக்கிற இளவரசர்களுக்கு இவர் வந்து கற்றுக் கொடுப்பார். அதில் பயங்கர கைத்தேர்ந்தவர் இவர் அப்படின்னு சொல்லலாம். இவர்கிட்ட கற்றுக்கிற அத்தனை பேருமே வந்து போரில் வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றியை அடைவார்கள் அப்படின்றது அந்த ஊர் மக்களிடையே இருக்கக்கூடிய மிகப்பெரிய நம்பிக்கை. அந்த நம்பிக்கையை வீண் போகாத அளவிற்கு இவர் வந்து எல்லா மாணவர்களையுமே இவர் வந்து சிறப்பாக வழிநடத்தி கொண்டு போகக்கூடிய தன்மை இவருக்கு உண்டு. அப்படி இவர் இருக்கும் பொழுது இவர்கிட்ட பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட பேர் வந்து இவர்கிட்ட இவருடைய குருகுலத்தில் வந்து கலந்துப்பாங்க. தன்னுடைய மகன்களையும் தன்னுடைய மகள்களையும் அந்த போருக்கு அனு போருக்கு தயார்படுத்துவதற்காக இவர்கிட்ட வந்து வாழ்வீச்சு பயிற்சி வந்து அனுப்பி வைப்பாங்க. இவர் வந்து ஒரு மிக சிறந்த மிக மிக சிறந்த ஒரு சிவபக்தர் அப்படின்னு சொல்லலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா அடியார்கள் யாராவது வந்தார்கள் அப்படின்னா அவர்களை வணங்கி இவர் மிகப்பெரிய சிறப்பு செய்வது இவருடைய சிறப்பு வாய்ந்த ஒரு செயல் என்று சொல்லாங்க. அப்படிப்பட்ட இந்த ஏனாதிநாத நாயனார் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவருடைய புகழ் வந்து பயங்கரமாக பரவுச்சு. அந்த கும்பகோணத்துக்கே உண்டான சோழ மகாராஜா அவருக்கு பயங்கர சிறப்புகளை செய்தார். இப்படி செஞ்சிட்டு இருக்கும் பொழுது அதே ஊரில் வசிக்கிற இன்னொரு வாழ்வீச்சு கற்றுக் கொடுக்கக்கூடிய குருவாகிய அதிசூரன் என்பவர் வந்து பார்த்திங்க அப்படின்னா வாழ்ந்து வர்றார். இந்த அதிசூரன் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவருடைய குருகுலத்தில், அதாவது அதிசூரனுடைய குருகுலத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா குறைவான மாணவர்களே பயின்று வந்தார்கள். இது வந்து அவருக்கு ஒரு வித வெறுப்புணர்வை ஏற்படுத்துச்சு. யார் மேலே? நம்மளுடைய ஏனாதிநாத நாயனார் மேலே வெறுப்பை ஏற்படுத்துச்சு. காரணம் என்ன, அவர்கிட்ட நிறைய பிள்ளைகள் வந்து கற்றுக்கிறாங்க, நம்ம கிட்ட வந்து குறைவான மாணவர்களே வந்து கலந்துக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி அவர் வந்து பயங்கர வந்து பொறாமையால் வந்து தொழில் பொறாமை, தொழில் போட்டி அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு தள்ளப்பட்டு இந்த ஏனாதிநாத நாயனார் மேலே ப ஒரு பொறாமை கொண்டு வருது. அவர் என்ன பண்ணுறார் அப்படின்னா உடனே தன்னுடைய மாணவர்கள் கற்றுக் கொடுக்கக்கூடிய நம்ம கத் நம்ம கற்றுக் கொடுக்கக்கூடிய மாணவர்கள் வந்து சரியாக கற்றுக் கொடுக்குறோமா அப்படின்னு சொல்லிட்டு தன்னையே வந்து பரிசோதிக்கிறார். அப்படி இருந்து அவருடைய திறமை வந்து எந்த விதமான ஒரு கேள்விக்கும் இல்லாமல் போயிட்டுருக்குது. நல்லா தான் எல்லாருக்கும் கற்றுக் கொடுக்குறார். இருந்தாலும் மாணவர்கள் இவர்கிட்ட வர மாட்றாங்க. அது என்ன காரணம்னு தெரியல. இது வந்து என்ன ஆகிப்போச்சு, காலப்போக்கில் இவருக்கு ஒரு பொறாமை குணமாக மாறிடுச்சு. பொறாமை குணமாக மாறி பொறாமை குணம் அடுத்து எங்கே போவோம், அவர்கிட்ட போய் சண்டை செய்யறதுல போவோம். அப்படி ஏனாதிநாத நாயர்கிட்ட போயிட்டு ஏனாதிநாதர்கிட்ட போயிட்டு இவர் வந்து சண்டை, அதாவது வாக்குவாதம் செய்வதற்காக போகிறார். இது போல் வந்து எல்லா மாணவர்களையும் நீயே வந்து அழைச்சிக்கிறையே, எனக்கு வந்து இங்கே வந்து மாணவர்கள் வரலையே, அப்போ என்னுடைய இது வந்து இங்கே வந்து புகழ் வந்து மழுங்கி போகுது அப்படின்னு சொல்லி இவர் வந்து அவர்கிட்ட வாக்குவாதம் பண்ணுறார். வாக்குவாதம் பண்ணும்போது என்ன பண்ணுறார் அப்படின்னா, ஏன்னா ஏனாதிநாதர் என்ன சொல்கிறார், அது வந்து என்னுடைய தவறு கிடையாது, நான் எனக்கு இறைவனிட்ட கட்டளையை தான் நான் செஞ்சிட்ருக்கேன், அதனால் வந்து நான் வந்து எதுவும் என்னுடைய தவறு கிடையாது, உன்னுடைய தொழிலை கெடுக்கணுன்ற எண்ணமும் எனக்கு கிடையாது அப்படின்னு சொல்லி இவர் சொல்கிறார். அதிசூரன் அவர்கள் என்ன பண்ணுறார் அப்படின்னா, ரொம்ப வாக்குவாதம் முற்றி, சரி நீயும் நானும் போர் செய்வோம், அதாவது நீயும் நானும் சண்டை செய்வோம், மல்யுத்தம் செய்வோம், அந்த வாழ்வீச்சு செய்வோம், அதில் யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க வந்து இந்த ஊரில் இருக்கணும், மற்றவங்க வெளியில் போயிடணும், தோற்றவங்க வெளியில் போயிடணும் அப்படின்னு ஒரு விஷயத்தை வந்து அவர் முன்வைக்கிறார். அப்படி வைக்கும்பொழுது அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, சரி அதுக்கு நான் ஒத்துக்கிறேன், நீயே சொல்லு எந்த நாள் எந்த இடம் அப்படின்றத நீயே முடிவு பண்ணு அப்படின்னு இவர் சொல்கிறார். சரின்னு சொல்லிவிட்டு என்ன பண்ணுறாங்க, ஒரு நாள் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. ஒரு நாளை தீர்மானித்து அந்த நாளில் வந்து பார்த்திங்கன்னா இவருடைய படைபலமும் வருது, அவருடைய படைபலமும் வருது. அதாவது அவர்கிட்ட இருக்கிற வீரர்களும் வராங்க, இவர்கிட்ட இருக்கிற வீரர்களும் வராங்க. ஒன்று கூடி ஒரு மைதானத்தில் இருக்கிறாங்க. அப்போ மைதானத்தில் இருக்கும் பொழுது என்ன பண்ணுறாரு, இவருக்கு வந்து திறமை மீது பக்தி உண்டல்ல, திறமை மீது மதிப்பு உண்டல்லவா ஏனாதிநாதருக்கு. அதனால் என்ன பண்ணுறாரு, எதிர்த்து வரவங்க அத்தனை பேரையுமே இவர் வீழ்த்திடுறார், தன்னுடைய திறமையால் வீழ்த்திடுறார். எத்தனை வீரர்கள் வந்தாலும் அத்தனை பேரையும் வீழ்த்திடுறார் வாள் சண்டையால். இவர் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதிசூரன் வந்து தன்னுடைய வீரர்கள் எல்லாரையும் பலி கொடுத்துட்டு கொஞ்சம் பின்வாங்குறாரு. அப்படி இருக்கும் பொழுது என்ன பண்ணார், ஒரு நாள் அந்த போர் எல்லாம் முடிஞ்ச உடனே ஒரு நாள் என்ன பண்ணார், அடுத்த நாள் போர் தயாராகிறதுக்கு முன்னாடி முதல் நாள் போரில் வந்து என்ன பண்ணார், இவருக்கு வந்து என்ன பலவீனம் இருக்குது அப்படின்றத யோசிக்கிறார். யாருக்கு? ஏனாதிநாதருக்கு என்ன பலவீனம், தன்னுடைய எதிர்த்து நிற்கிறவருடைய பலவீனத்தை ஒருவர் அறிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அப்படி இவருடைய பலவீனம் என்ன அப்படின்றத யோசிக்கிறார். பலவீனம் என்னன்றது யோசிக்கும் பொழுது அவருக்கு ஒரு விஷயம் வந்து அவருக்கு தென்படுது. என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, அவர் யார் திருநீர் அணிந்து சிவனடியாராக சிவ உருவமாக சிவ த ரூபமாக தரித்து வந்தாலோ எதிர்த்து நிற்கப் போவதில்லை, அவரை வணங்குவார் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இவருக்கு ஸ்ட்ரைக் ஆகுது. அப்போ என்ன பண்ணுறாரு, உடனே வந்து சரி நம்ம என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணார், திருநீர் எடுத்து விபூதி பட்டையை அடிச்சுக்கிறார் தன்னுடைய நெற்றியில். அடிச்சுக்கிட்டு என்ன பண்ணார், முகக்கவசம் அணிந்து முகக்கவசம் அணிந்து போருக்கு போகிறார். போருக்கு போகும்பொழுது என்ன பண்ணுறாரு, அப்போ அடு அந்த அந்த போர் அன்னைக்கு என்ன பண்ணுறார் அப்படின்னா, ஏனாதிநாதா நம்ம வந்து மற்ற வீரர்கள் எல்லாமே தேவையில்லாமல் உயிரிழந்துடுறாங்க, அதனால் நம்ம ரெண்டு பேர் மட்டும் போர் புரிவோம், யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க வெற்றி பெறட்டும், மற்றவங்க வி விலகி போகணும் அப்படின்னு சொல்கிறார். சரின்னு சொல்லிவிட்டு ஓகேன்னு சொல்கிறார். சரின்னு சொல்லி இவர் என்ன பண்ணுறார், ரெண்டு பேரும் வந்து நல்லா போர் புரிகிறாங்க. ரெண்டு பேருமே திறமையானவர்கள் தான், அதில் மாற்று கருத்தே கிடையாது. ரெண்டு ரெண்டு பேருமே வந்து போர் புரியும் பொழுது என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இவர் என்ன பண்ணுறார், அந்த போர் புரியிற நேரத்தில் வந்து என்ன பண்ணுறாரு, தன்னுடைய முகக்கவசத்தை நீக்கிட்டு தன்னுடைய விபூதி அணிந்த திருநீர் அணிந்த தன்னுடைய நெற்றியை வந்து அவருக்கு ஏனாதிநாதருக்கு காட்டுறார். ஏனாதிநாதர் பார்த்த உடனே ஒரு கணம் அப்படியே நின்னுறார். காரணம் என்னன்னா, அந்த சிவ வேடம் தரித்த அந்த அடியார் அப்படின்னு நினச்சிக்கிறாரு. ஏன்னா அடியார்னு வந்தோடனே அவர் எதுவும் செய்ய போகிறது இல்லைல்ல. ஏற்கனவே நம்ம மெய்ப்பொருள் நாயனாருடைய கதையிலையும் நம்ம அதை தான் பார்த்தோம். அதே போல தான் இங்கேயும் நடக்குது. உடனே என்ன பண்ணுறாரு, இதுதான் சந்தர்ப்பம் என்று சொல்லி அவர் என்ன பண்ணுறாரு, இவரை வந்து தாக்குவதற்கு போகிறார். தாக்குவதற்கு இவர் வந்து முற்படும் பொழுது இவர் என்ன நினைக்கிறார் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏனாதிநாதர் என்ன நினைக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம் நம்மை வந்து ஒரு சிவ வேடம் அணிந்தவர் சாகடிப்பது வந்து நமக்கு பெருமையான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணுறார், இவருடைய கையில் இருக்கிற வாளை வந்து என்ன பண்ணிடுறாரு, கீழே போடுறார். கீழே போடணும்னு நினைக்கும் பொழுது அவர் என்ன மறுபடியும் ஒரு கணம் என்ன நினைக்கிறார் அப்படின்னா, ஒரு நிராயுத பாணியாக, அதாவது ஆயுதமே இல்லாமல் நிராயுத பாணியை அழித்த பெருமை இந்த அடியவருக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, அந்த அந்த வாளையும் வைத்து கொண்டு இவர் வந்து அவரிட அவரிடத்துல வந்து இவர் வந்து வீழ்ந்து விடுகிறார். அதாவது இவரை வந்து சாகடிக்கப்படுகிறார். யார்? ஏனாதிநாதர். சாகடிக்கப்படும் பொழுது இறந்தும் போயிடுறார். அப்போது மேலே இருந்து அசரீரி கேட்குது. சிவபெருமான் எல்லாருக்கும் காட்சி கொடுத்து, ஏனாதிநாதா உன்னை நான் வந்து என்னுடைய திருவடி நிழலே நான் உன்னை அழைச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவருடைய ஆன்மாவை வந்து அவர் திருவடி நிழலை அழைச்சிக்கிறார், எடுத்துக்கிறார். இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரே ஒரு விஷயத்தை மட்டும்தான் நம்ம நினைக்கணும். சிவனடியாரை நம்ம வணங்கணும் அப்படின்றது ஒரு பங்கு இருந்தாலும் அந்த திருநீற்றுக்குண்டான மதிப்பையும் நம்ம கொடுக்கணும். திருநீர் வந்து அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது. திருநீற்று பதிகம்ன்ற ஒன்றத்தை வந்து மாணிக்க வாசகரும் இயற்றியிருக்கிறார். அதனால் வந்து திருநீருக்கு அவ்வளவு மரியாதை உண்டு என்பது நம்ம இந்த ஏனாதிநாதருடைய வாழ்க்கை வரலாறு நமக்கு தெரியுது. ஸோ நாம் வந்து என்றைக்குமே வந்து சிவநாமம் தரித்து நாம் வந்து அந்த திருநீர் அணிந்தால் இவ்வளவு மகத்துவமானது என்பதை நாம் அறிவோம். வேறு ஒரு நாயன்மாருடைய வரலாறை நாம் அடுத்த பதிவில் நான் போடுறேன். அது வரைக்கும் உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் ஜெகதீஷ். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.